வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு உங்களிடத்திலே நான் பதிவு செய்ய போகின்ற குறள் இறைமாட்சியிலிருந்து 382வது குறள். அரசனுக்கு இருக்க வேண்டிய குணங்களாக, இயல்புகளாக திருவள்ளுவர் பதிவு செய்தது. அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்று அவர் கூறியிருக்கிறார். ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் இந்நான்கு. எதற்கும் அஞ்சக்கூடாது, துணிவு என்பது அவர்களுக்கு இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவுகின்ற குணம், ஈகை இருக்க வேண்டும். நல்ல அறிவு, ஞானம், எதை செய்தால் என்ன நடக்கும் என்கின்ற ஒரு முன் யோசனை இருக்க வேண்டும். ஊக்கம் இருக்க வேண்டும். எதையும் செய்தால் அதை முடிக்க வேண்டும் என்கின்ற ஊக்கத்தோடு செயல்படுகின்ற தன்மை ஒரு அரசனுக்கு வேண்டும். அவர்களுக்கான இயல்புகள் இதுவாக இருக்க வேண்டும். இதுதான் அரசனுக்குரிய இயல்புகள் என்று அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இவை நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்று திருவள்ளுவர் பதிவு செய்திருக்கிறார். இதோ இன்றைக்கு தேர்தல் களம் நம்மை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள் நமக்கான தேர்தல். நம்மை ஆட்சி செய்ய போகின்ற தலைவர்கள் யார் என்று நிர்ணயிக்கப் போகின்ற நாள். அது நன்னாளாக இருக்க வேண்டும், பொன்னாளாக இருக்க வேண்டும். நம்முடைய மக்களுக்கு சிறந்த வெற்றிகள், நம்முடைய மக்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய அந்த ஈகை குணமுடைய ஒரு மன்னன், நம்மை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மன்னன், எதற்கும் அஞ்சாத ஒரு மன்னன், இப்படி அந்த குணங்களை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அறிவோடு கூடிய மன்னன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே உங்களிடத்திலே நான் பதிவு செய்யவிருக்கிறேன். இவர்களா அவர்களா என்று ஒவ்வொருவர் சொல்லுவதை கேட்டு நாம் செய்வதை விடுத்து, எது சரி, எது மக்களுக்கு சரி, எது நம்மை எதிர்காலத்தில் வெற்றி நடை போட வைக்கும் என்கின்ற எண்ணத்தோடு திருவள்ளுவனின் வாக்குப்படி யோசித்து செயல்பட வேண்டும். அஞ்சாமை, அஞ்சுதல் இல்லாமல் ஈகை குணத்தோடு, அறிவோடு, ஊக்கத்தோடு இருப்பவரை நமக்காக தேர்ந்தெடுங்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு குறளுடன் நாளை நான்.